ஒரு அழகான சிறிய கிராமத்தில் தாரா என்ற பிஞ்சு குழந்தை தன் அம்மாவுடன் வாழ்ந்தாள். ஒரு இரவு வழக்கம் போல தாரா படுக்கையில் படுத்திருந்தாள். அப்போது திடீரென ஒரு மென்மையான இனிமையான குரல் கேட்டது. தாரா, தூங்குவதற்கு முன் ஒரு கதை கேட்டாளா? தாரா அச்சத்தில் விழித்தாள். யாரு பேசுறது என்றாள் பயத்தோடு. நான் தான், உன் தலையணை. ஒரு ரகசியம் சொல்லணும். எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு மாயத்தலையணை இருக்குது. நான் தான் உனக்கானது. தாரா வாய் பிளந்து ஆச்சரியத்தில், அப்படியா? சரி, என்ன கதை சொல்ற என்று கேட்டாள். அப்போதுதான் தலையணை அவளுக்கு கதை சொல்லத் தொடங்கியது. ஒரு நேரத்தில் வானத்தில் ஒரு சிறிய மேகம் இருந்தது. அது பறந்து விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் வானம் முழுக்க அலைந்து நட்சத்திரங்களுடன் ஆடிப்பாடி இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த மேகம் சூரியனை சந்தித்தது. அந்த சூரியன் மிகவும் தான் ஒளி வீசும் புன்னகை மிகுந்தவன். மேகம் சூரியனுடன் பேச ஆரம்பித்தது. நாள்கள் கடந்து அவர்கள் சிறந்த நண்பர்களாக மாறினார்கள். ஆனால் சூரியன் எப்போதும் மிகவும் வெப்பமுடையவன். மேகம் அவனிடம் நெருக்கமாக இருக்கும்போது மெல்ல மங்கத் தொடங்கியது. ஒரு நாளில் அது பொறுக்க முடியாமல் விலகிப் போனது. தாரா அந்த கதையை கேட்டவுடன், அந்த மேகம் சோகமாயிருக்கும் போலே என கவலையுடன் சொன்னாள். தலையணை அதற்குச் சிரித்தபடி, ஆமாம், ஆனால் அது முடிவல்ல என கூறியது. அதன் பிறகு மேகத்தைத் தேடி தாராவும் தலையணையும் கனவுலகத்தில் பறந்தார்கள். மேகம் தனியாக இருக்க தாரா மெதுவாக அதற்கருகில் சென்று ஒரு அன்பான அணைப்புடன் சொன்னாள், நீ அழகானது, நீயும் சிரிக்கணும். அந்த வார்த்தைகள் மேகத்தின் உள்ளத்தை நெகிழச் செய்தது. மெதுவாக அது சிரித்தது. வானம் முழுக்க வெளிச்சம் பரவியது. சூரியனும் மீண்டும் வந்தான். இந்த முறை மென்மையான ஒளியுடன். மேகம், தாரா, தலையணை மூவரும் சேர்ந்து வானம் முழுக்க பறந்தார்கள், வண்ணங்களால் நிரம்பிய கனவுலகத்துக்குள். அந்த கனவுலகத்தில் யானைகள் வானத்தில் பறந்தன. சந்திரன் நகைச்சுவை சொல்லினார். நட்சத்திரங்கள் கொஞ்சும் குழந்தைகள் போல விழித்தன. அந்த நாளிலிருந்து தாரா ஒவ்வொரு இரவும் தலையணையுடன் பேசத் தொடங்கினாள். ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய கதை. முதலில் ஒரு கதையுடன் துவங்கிய பயணம் இனி அவளுடைய வாழ்க்கையின் ஓர் அற்புதமான பகுதியாக மாறியது.